எங்கள் வீட்லேயும் அவங்க ஊருக்காரர் வந்தவங்ககிட்டயும் நான் இதை சொல்லிடுங்க, இந்த பெரிய முழு காரணமே வந்து கோவிந்தசாமி எம்எல்ஏ தாங்க அப்படின்னு கேட்டிருக்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஊருமா அப்படின்னா பாப்பிரெட்டிப்பட்டி தானே அப்படின்னு இருக்கிறாங்க. ஏப்பா உன் தொகுதி தானேப்பா அவங்க பாப்பிரெட்டிப்பட்டி, நீ என்ன கோவிந்தசாமி ஒரு பக்கம் நியாயம் பேசுன்னு ஒரு குடும்பத்தை அழிக்க பார்க்குற அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அம்மா முன்ன டைம் அவங்க வீட்டுக்கு முன்னாடி குடியிருக்கும் போது வீடை காலி பண்ணோன்னா இப்போ இங்கே வந்து வீடை காலி பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். இது இன்றைக்கி இதாட விட்டா உனக்கு மேலே தப்பாயிரும். நான் கட்சிக்காரர்கிட்டலாம் பேசிட்டு, கட்சிக்காரர் நாலு பேர் மந்திரிங்க பழைய மந்திரிங்கிட்டலாம் பேசிட்டு வீட்டானியே போய் என்னன்னு சொல்லி நேரில் கேட்டு இதுக்கு ஒரு முடிவு கட்டினா தான் அவன் தரும் பிள்ளை உனக்கு மேலுக்கு பொறுத்த வரைக்கும் அன்பழகன் கோவிந்தசாமி வெற்றிக்கிட்டையும் போனோம். நாயும் ஒழுங்கா நாயும் கேட்கல, கிடைக்கல. நாயும் வெற்றின்னாண்டாரு. இனி நான் மாவட்டத்துக்கு லூ ஃபோன் பண்ணுறேன், என்ன லூஸா நீ, நீ குடும்பத்துக்காரன் தானே, மாவட்டத்துக்கு இப்பெல்லாம் ஃபோன் பண்ணுற வேலை வச்சிக்கூடாது, உனக்கு தேவை கோவிந்தசாமியா, கோவிந்தசாமிகிட்ட தான் போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்து அன்பழகன் தான் இவ்வளோ வேலை செஞ்சுட்டான், இவ்வளோ வேலை செஞ்சுட்டு என் மேலே என்கிட்ட ஃபோனு பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் அவங்கள ரவுடிஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது தரும்பில்லை உன் மேலுக்கு எடுபடாது, இந்த கேஸே எடுபடாது, நம்ம எதுவுமே பேச முடியாது. தரும்பில்லை யாருக்கிட்டையும், கட்சிக்காரர்கிட்ட யார்கிட்ட போனாலும் இவங்ககிட்ட யாரும் பகசிக்க மாட்டேன்றாங்க. எடப்பாடியார் என்ன சொல்கிறாரா அப்படித்தான் சொல்லி கட்சிக்காரெல்லாம் பேசிக்கிறாங்க அன்பா இவங்ககிட்ட. இது வந்து எதுவுமே தப்பான வழியில் நாம் எதுவும் பேச முடியாது. குடும்பத்து மேலே கை வைக்கிறோம், கால் வைக்கிறோம், ஆளை காலி பண்ணுறோம் அப்படின்ற நடவடிக்கைகளுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தகவல் வருது, எங்கிட்டையும் கடையானங்கள்லாம் சொல்கிறாங்க, உங்கள் குடும்பமே குமாரோட குடும்பமே காலி பண்ணுறது கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க, உண்மையில கோவிந்தசாமி மேலே பாப்பிரெட்டி தொகுதியில் நிற்க முடியாது, அந்த அளவுக்கு ப்ரெஷர் ஆகி போச்சு அப்படின்னாங்கண்ணா. தருமபுரியிலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ராஜ பாப்பிரெட்டிப்பட்டி வரைக்கும் சொந்த பந்தம் எனக்கு. எங்கள் சொந்த ஊர் ராஜத்தோப்பு, தருமபுரி பாப்பிரெட்டிப்பட்டி எங்கள் மாமியார் வீடு, பொம்படி எங்கள் சொந்த பந்தம் எல்லாமே இருக்கிறாங்க. பொம்படி, கடத்தூர், ஒரசலப்பட்டி எல்லாமே சொந்த பந்தம் இருக்கிறாண்ணா. சோழக்கூட்டை எல்லாம் தருமபுரிலேயே ஒரு லட்சம் பேருக்கு நான் தெரியும்ண்ணா. கட்சிக்காரர்கிட்ட எல்லாருக்கிட்டையும் நல்லதுக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் நான் சரமாக பண்ணுவோம் பழகுவேன். இப்படி இருக்கும்போதுனா கோவிந்தசாமிக்கு நெருக்கடி ஆயிடுச்சு. கட்சியில் ஒன்று மேலுக்கு நிற்க முடியாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒன்று மேலுக்கு குமார் இருந்தானா நூறு பர்சன்டாக நீ ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அவங்கெல்லாம் பேச்சுவார்த்தை உள்ளது வந்து என் காதுலேயே வந்துச்சு தரும்பிள்ளை. நான் நானும் சொன்னேன், அவன் லைஃபே அவனே கெடுத்துக்கணும், யார் என்னன்னு தெரியாத, உழைச்சி காசு கொடுக்க தெரியல, என் குடும்பத்தை ஒழுதி நெருக்கடி கொடுத்துட்டான், நாலு வாட்டி பெட்டிஷன் கொடுத்தான். அப்புறமா அன்பழங்கிட்ட தகவலை கொடுத்தனா, அண்ணா இதெல்லாம் பெரிய பிரச்சனையாயிருக்குது, என்ன இருந்தாலும் என்ன நடந்தாலும் சரி இந்த பிரச்சனையை இந்த பிரச்சனையை நான் பெருசாக நினச்சிக்கல, குடும்பத்து மேலே பிள்ளைங்களை தூக்குறீங்களா அதை முன்ன வேலையை செய்யட்டும் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சின்னம்மா பேனரும் உன் போட்டோவும் சின்னம்மா போட்டோவும் என் போட்டோவும் போட்டு தரும்பில் நாலு ரோட்டில் பேனர் வைக்கிறோம் அப்படின்னு சொ சொன்னேண்ணா. அதெல்லாம் இப்போலாம் வைக்க முடியாது, அதெல்லாம் பா ஃபங்க்ஷனுக்கு தான் வைக்குவாங்க, சின்னம்மாவுக்கும் எனக்கு என்ன சம்மதம் அப்படின்னா, அதை நான் வச்சே தான் தானே தெரியும் சம்மதமா இல்லையா அப்படின்னு சொன்னதுமே ஃபோனை கட் பண்ணிட்டாருண்ணா. அதுக்கு பின்னாடி ஃபோனை ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணேன், ஒரு பத்து நாள் கழிச்சு பண்ணோம். மறுபடியும் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணோம். கோவிந்தசாமி எங்கள் வீட்டான போய் பிரச்சனை பண்ண முன்னாடி டிஎஸ்பி இப்போ வீட்டான போய் என் வீடை காலி பண்ணுங்க வீட்டு ஓனர்கிட்ட சொன்னும் போது ஃபோன் பண்ணான். இது வரையும் ஃபோனே எடுக்கலைண்ணா. அப்புறம் என்னை ஆள் கட்டுறத தூக்குறத வெளியிலே ஆள் கட்டுறத நான் என் நம்பரை லொக்கேஷன் போட்டு பார்க்குறத இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான்னு எனக்கே தகவல் வருது. என் செல்லுக்கே மெசேஜ் வருது. எனக்கு லொக்கேஷன் போடுற மெசேஜ்லாம் எனக்கு தெரியுது. நானும் படிச்சிருக்கேன்னா எனக்கும் தெரியும் லாங்குவேஜ்லாம் லைன் எப்படி போகிறதோதையும் இருக்குது என்ன இருக்குதுன்றதுலாம் எனக்கு தெரியும். இவ்வளோ வேலை செஞ்சுட்டு நேற்று போய் வெற்றி வந்து பியூன் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாருண்ணா. அங்கே அந்த காவல்துறை எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குது. சரிங்க ஐயா, நான் வணக்கங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட பேசணும். பேசிட்டு பின்னாடி அப்புறம் சொன்னேன், எப்போ வருவா அப்படின்னு கேட்டாங்க. ஐயா நான் இந்த மாதிரி வண்டியில் இருக்கிறேன், நான் இவ்வளோ தூரம் போயிட்டு வந்து பத்து நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டுங்கண்ணா ஐயா. இது தானே பிரச்சனையும் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு வாசரம் குமார் வீட்டு குடும்பம். இப்போ எங்கள் வீட்டில் எந்த வேலைக்கும் போகிறதில்ல. பிள்ளைங்களை போய் நேராக ஸ்கூலில் காலையில் விட்டுட்டு திருப்பணம் மதியம் வந்துடுற, திருப்பணம் சாயங்காலம் போய் கூட்டிகிட்டு வந்துடுற. உனக்கு மேலே பிள்ளைங்களுக்கே பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்குது. பிள்ளைங்களுக்கு நம்ம நாலு வாட்டி பெட்டிஷன் கொடுத்தே விசாரணை நடக்கல. குமார் வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டு பின்னாடி இப்போ எல்லாமே போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி என் பிள்ளைங்களுக்கு இது மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு போய் நம்ம மன உடச்சல படக்கூடாது. அதனால் முன்கூட்டியே நம்ம எச்சரிக்கை இருந்துக்கலாம். எப்படி வேணாலும் பேசுவாங்க இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும். முன்னாடி தகவல் நாம் எடுத்துட்டுங்க. அதனால் குமார் மேலே நெ நெருக்கடியாக தான் இருக்கும். இதுக்கு என்ன ஒன்று வந்தால் நடவடிக்கை நான் மேல் இடத்துல நான் பேசிட்டு நாலு பேர்கிட்ட பேசிட்டு நான் கூப்பிட்றேம்மா, நீ பாரும்மா குடும்பத்தை பாரு, உன் மேலே பிள்ளைங்களை பாரு, உன் மேலே யாரை பற்றியும் கவலைப்படாத, நல்ல என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். குடும்பத்து மேலே எவன் கையை வச்சாலையும் அவன் எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலும் நான் விடமாட்டான். கோவிந்தசாமியாகட்டும், வெற்றியாகட்டும், அன்பழகனாகட்டும், இவங்க மூணு பேர் தான் தருமபுரியில் அதிமுகவில் ரவுடிசன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மீதி யாருமே ரவுடிசனே பண்ண கிடையாது. நான் பதினேழு வயசுலேருந்து அதிமுகவில் இருக்கிறேன்னா தங்கத்தம்பி சொல்லுவாங்க ஒன்றா ஜெகநாதனங்களாம் நான் செல்ல புள்ள மாதிரி இருக்கிறோம். கட்சிக்காரர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிட்டு இருக்கிறோம், எல்லாருக்குமே தெரியும். தருமபுரியில் தான் இவங்க தான் இவங்க ரவுடிசனை எல்லாம் எடப்பாடி கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு எல்லாமே தெரியும். தரும் கட்சிக்காரே சொல்கிறாங்க, எடப்பாடி என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்கிறாங்க. கட்சி இவங்க தான் வாழ்கிறாங்களா தவிர்த்து கட்சி தொண்டன் கூட வாழ முடியல, கட்சி ஆப்ஷனே வர முடியல. இவங்க பண்ணுற அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் கடவுளுக்கே பொறுக்கல அப்படின்னு பேசினாங்க. யாரே எங்கேயோ ஒன்று நீங்கள் போகிறவங்களாம் போய் அனுப்புங்கடான்ட்டு விட்டுட்டேன் நான். என் குடும்பத்துக்கு இவ்வளோலாம் உழைச்சி காசும் கொடுக்க முடியல. என் மேலே ஒரு எஃப்ஐஆரை போட்டீங்க, என்ன ஒரு ஓட்டுக்கு ரெண்டு வீட்டு காலி பண்ண வச்சிங்க. இப்போ என்னை ஆள் கட்டலைன்னா இவங்களுடைய சட்டபூர்வமாக இவங்க மேலே எந்த நடவடிக்கையும் காவல்துறை தருமபுரியில் நான் பெட்டிஷன் கொடுத்து எடுக்கலாம். இது.